7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படி. வாரா வாரா.
வந்துட்டு இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். Good morning.
Good morning, வணக்கம். பாதிப்புகள் நிறைய பதிவாக இருக்கின்றன.
சரியான கவலையா இருக்குண்ணா.
ம்
செய்திகளை படிக்கின்ற பொழுது, பத்திரிகைகளை பார்க்கின்ற பொழுது, சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற பொழுது சரியான கவலையா இருக்கு. மக்கள் வந்து பயங்கரமா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எனவே ஒவ்வொரு செய்திகளா நாங்க படிப்போம் என்ன.
ம்
எனவே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வெள்ளக்காடாக வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளக்காடாக காட்சி தந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சமாக கிழக்குல மழை விட்டுருக்காம். மழை விட்டாலும் இனி அந்த வெள்ள நீரெல்லாம் வழிந்தோட வேண்டுமே, வற்ற வேண்டும். என்னன்னா மக்கள் எல்லாம் இடைத்தங்கல் முகாம்கள்ல தான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்
எனவே 13 பேருடன் உளவு இயந்திரம் பாலத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. நாங்களும் நேற்றைய தினம் நீங்களும் நான் சொல்லியிருந்தீங்க நிகழ்ச்சியில 5 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்கன்னா 4 மாணவர்கள் சடலங்களாக மீட்பு, காணாமல் போன நாள் வரை தேடும் பணிகள் தீவிரம் அண்ணா.
ம்
இது ஒரு பயங்கரமான கவலைக்குரிய செய்தியாக இந்த செய்தி பதிவாயிருக்கிறது அண்ணா.
அதாவது மக்கள் அந்தரிப்புக்குள்ளாகிற அளவுக்கு இயற்கையினுடைய கோர தாண்டவத்தை காணக்கூடியதா இருந்தது. ம்
மாவடிப்பள்ளி அந்த இடம் என்னன்னா அந்த மட்டக்களப்புல கிழக்கு மாகாணத்துல தான் அந்த இடம் மாவடிப்பள்ளி என்ற ஒரு இடத்துல தான் இந்த கோரச்சம்பவம் இடம்பெற்றிருக்கு.
ம்
அந்த இடத்தை சேர்ந்த பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்கள் என்ன, சின்ன பிள்ளைகள் என்ன, சரியான கவலையா இருக்கு நான் நினைக்கும் போதே. இன்னும் சிலரை காப்பாற்ற முடியவில்லை. அதே போல தேட போறாங்களாம். இன்னும் மீட்பு பணி தொடர்ந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. நாள் வரை தேடுற பணி இன்னும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன.
ம் ம் ம்
அதே போல காரைதீவு, ஆமாம், மாவடிப்பள்ளி என்ன பிரதான வீதியில தான் இந்த மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட 13 பேருடன் பயணித்த உளவு இயந்திரம் நேற்று முன்தினம் வெள்ளத்தில் கவிழ்ந்து நீருடன் அள்ளுண்டு விபத்துக்குள்ளானது. இதுலதான் இந்த கோரச்சம்பவம் பதிவாயிருக்குன்னா சரியா?
ம் இப்படி பல இடங்களில் உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. நிறைய பேர் காணாமலும் போயிருக்கிறார்கள்.
ஓ, புயலாக வலுப்பெறவுள்ள காற்றழுத்த மண்டலம் இரு தினங்களில் தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போகுதாம். சீரற்ற காலநிலையால் 5 பேர் பலி, 5 மாயம், 2,30,743 பேர் பாதிப்புன்னா பதுளை அஞ்சல் புகையிரத சேவையும் ரத்தாகி காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இந்த 2,30,747 பேர்லன்னா குறிப்பாக வடக்குல மன்னார் மாவட்டத்தில் அதிகமானவர்கள் 50,000 சொச்ச பேர், 50,500 பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க மன்னார் மாவட்டத்தில் மட்டும் என்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா.
ம் ம் ம்
அதே மாதிரி உணர்வெழுச்சியுடன் வடகிழக்கில் அனுஷ்டிக்கப்பட்ட மாவீரர் தினம் Britain, Canada, France, Switzerland, Australia சர்வதேச நாடுகளில் மாவீரர் தினம் அனுஷ்டிப்பு என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா.
ம் ம்
ஒற்றை கொள்கை வட்டி வீத பொறிமுறை அறிமுகம் ஓரிரவு கொள்கை வீதத்தை 8ஆக நிர்ணயித்தது இலங்கை மத்திய வங்கி என்ற செய்தியும் வந்து கிடக்குது. மத்தள இந்திய விமான நிலையங்களுக்கு திருடப்பட்ட 6 விமானங்களாம். மன்னிக்க வேண்டும், திருப்பப்பட்ட 6 விமானங்கள்.
ம் ம் ம்
அதானே பார்த்து என்னடா பாட்டு, இந்த மலையோட மலையா திருடிட்டு போயிட்டாங்களோ தெரியாது, வானத்துல பறந்த விமானங்கள் என்று யோசிச்சுட்டேன். நேற்றைய தினமும் நீங்க இதை சொன்னீங்க என்ன உங்களோட நிகழ்ச்சியில, 6 விமானங்கள் மத்தள விமான நிலையத்துக்கும் இந்தியாவுக்கும் திருப்பப்பட்டது என்று சொல்லி என்னென்ன அதே போல நிவாரணம் வழங்குங்கள் ஜனாதிபதி அறிவுறுத்தல் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ஆமாம்.
அதிகாரிகளுக்கு உடனடியாக பணிப்புரை விடுத்திருக்கிறார். சகல இடங்களுக்கும் சென்று பார்வையிட்டு நிவாரணங்களை வழங்குங்கள் என்று அவர் ஆலோசனையும் வழங்கி எல்லாருக்கும் அறிவுறுத்தல் போட்டிருக்கிறார். விளங்குதோ?
இப்போ அந்த ஜனாதிபதியினுடைய தலைமையில பாராளுமன்ற சபை அமர்வுகள் வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் என்று கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு தானே. இப்ப அரசியல் விவகாரங்கள் இப்ப இந்த பக்கம் வேற விதமா அப்படி நடந்துட்டு இருக்கு.
நடந்து கண்டிருக்கேன்.
ம்
16 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்டுள்ள பெங்கால் புயலாம், பெரும் பெங்கால் புயலாம்.
ம்
இதுக்கு பெங்கால் என்று தான் பேர் வச்சிருக்கிறாங்க. என்னன்னா 30ஆம் தேதி வரை அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தல்.
ம்
30ஆம் தேதி மட்டும்.
ம்
அப்ப இன்னும் 2 நாட்கள் இருக்கிறது. வெள்ளி, சனி, ஞாயிற்று இந்த கிழமை ஃபுல்லா அப்படியே போகும். கவனமா இருங்க மக்களே. தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக கொட்டும் மழையிலும் உன்னை புலந்த கதறல்கள், மாவீரர்களுக்கு உணர்வெழுச்சியுடன் மக்கள் அஞ்சலி. 30க்கும் மேற்பட்ட மாவீர துயிலம் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள், விசேட நினைவாலயங்களில் திரண்ட ஆயிரக்கணக்கானவர்கள் என்ற செய்தியும் வந்திருக்கு. நேற்றைய தினம் உணர்வெழுச்சியோடு நிறைய மக்கள் அஞ்சலி செலுத்தியதை காணக்கூடியதாக புகைப்படங்களோடு செய்தி வந்திருக்குன்னா.
ம்
அதே மாதிரி நகர்வு பாதை எங்கிருந்து எங்கே, புயல் கடக்கும் இடம் தெளிவாக இல்லை, வடகிழக்கு மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்கிற செய்தியும் வந்திருக்கு. குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் நீங்கள் எச்சரிக்கையுடன் கவனமாக பாதுகாப்பாக இருங்க, புயல் கடக்கும் இடம் தெளிவாக இல்லை என்கின்ற செய்தியும் வந்திருக்கணும். வெள்ளத்தில் சிக்குண்டிருந்த விவசாயி ஹெலி மூல மீட்பு, 4 குடும்பங்களை மீட்க முயற்சி தோல்வி என்கின்ற செய்தியும் வந்திருக்குது. மத்ரஸா மாணவர்களுடன் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரம், இருவர் சடலங்களாக மீட்பு, 5 பேர் காப்பாற்றப்பட்டனர், ஏனையவர்களை தேடும் பணி தொடர்கிறது என்கின்ற செய்தி வந்திருக்குதுன்னா.
ம்
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் 18 மாவட்டங்களில் 2,30,743 பேர் பாதிப்புனா 4 உயிரிழப்பு, 6 பேரை காணவில்லை. மன்னார் மாவட்டத்தில் 52,500 பேர் பாதிப்பு. பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தலைமையில விசேட குழு விஜயம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு. கிழக்கில் மழை சற்று ஓய்ந்தது, போக்குவரத்து மார்க்கங்களில் அனைத்தும் தடைப்பட்டன என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
கிழக்கில் ஓய்ந்தது, வடக்கில் கடுமையாக பெய்தது நேற்று.
ஆமாம், அனர்த்த பிரதேசங்களுக்கு நேரடியாக செல்லுங்கள், அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. உயர்தர பரீட்சை மேலும் காலம் தாழ்த்த ஆலோசனை என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
சரி,
யாழ்ப்பாணம் A9 வீதி போக்குவரத்து முற்றாக தடை. கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப போய் வராங்க போல இருக்குது. மன்னார் ஊடாகத்தான் போகணும் என்றவங்கள் இப்ப வவுனியாலாம் போய் போறாங்க போலதான் இருக்கிறது. கொஞ்சம் பாதுகாப்பா அவதானமாக போக வேண்டும். என்ன முன்னாள் அமைச்சர்கள் 4 வருடம் CID விசாரணை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
நன்றி இன்று வந்து உங்களுடைய கடமையை செய்தமைக்கு.
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையில முற்பக்க செய்திகளை நான் இப்ப நான் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
சரி,
போட்டு வாரேன். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், மக்களை கேட்டுக்கொள்கிறோம், அவதானமாக பாதுகாப்பாக நீங்கள் இருங்கள். இருக்கிற இடத்துல கொஞ்ச நாளைக்கு தான் என்னன்னா, எனவே உங்கள் துக்கத்திலும் துயரத்திலும் நாங்களும் பங்கெடுக்கிறோம்.
நிச்சயமாக.
சரியா?
நன்றி.
போட்டு வாரேன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.